ஆம், சரி. சரி.
ஹே, என்ன செய்கிறீர்கள்?
என்ன? ஓ, இனிமேல் முடியுதா?
மூடி, அதை கிடக்க விடு. சரி, உன்னுடையதை சாப்பிடு. நான் என் மூடியை எடுத்து விடுகிறேன். இதற்கே ஆஹா, சுவையான சிவப்பு நிறம். என்ன? உன் கேண்டி மூடி. ஓ, நான் மன்னிக்கவும். ஆனால் அங்கே என் சிபா சிப்ஸ். நம்மால் அதை கவனிக்க வேண்டும். நல்ல சுவை, ஆனால் கடிக்க முடியாது.
இவர் மீண்டும்.
உன்னை மீண்டும் பிடித்து விட்டோம். வாங்க, தொடங்கு. ஓ, என்ன? நான் ஒரு யோசனையை கண்டுபிடித்தேன். நான் கண்ணாடிகளை எடுத்துக்கொள்கிறேன். மேலும் கண்டிப்பாக சுத்திகிரையையும். நீ என்ன செய்ய போகிறாய்? நீ இப்போதே பார்ப்பாய். ஓ ஆம், அது அற்புதமாக இருந்தது.
அவங்க உள்ள இருக்காங்களா?
முழு சீஸின் துண்டை உயர்த்த தேவையில்லை. நான் இதை துண்டுகளாக எடுப்பேன். முயற்சி செய்யலாம். மிகவும் இனிப்பானதும் சுவையானதுமாயிருக்குது. வாயிலே உருகி விடுகிறது. அருமையான சுவை, மிக இனிப்பு. நான் அனைத்தையும் சாப்பிட போகிறேன். ரொம்ப அற்புதமான சிபா சாப்ஸ். அது KHMT முடிஞ்சிச்சு. அது அற்புதமாக இருந்தது. மற்றும் கடைசி கசிவு. ஓ, எனக்கு இது ரொம்ப பிடிக்கும்.
நான் தான் மிகவும் வேகமாக உள்ளவன்.
அது என்ன? ஏன் இவ்வளவு சிறியது? என்னிடம் ஒரு சாதாரண கோலா இருக்கிறது. உன்னிடம் என்ன இருக்கிறது? என்னிடம் பெரிய பாட்டில் கோகோ கோலா இருக்கிறது. ஆம், எனக்கு பெரிய பரிசு இருக்கிறது. உன் மைக்யூரோ கோலாவை குடிக்கொள். சரி, பாட்டிலை திறக்கிறேன். எவ்வளவு கவர்ச்சி!
காத்திரு, அது கோலா இல்ல, அது ஜெல்லி.
நல்லா, இது ரொம்ப ருசியான உணவு. ரொம்ப அழகாவும் அதுவும் ருசியாகவும் உள்ளது. இது மிகவும் குளிர்ந்த இனிமை. காத்திரு, இதுவே முடியிற்றா? ஹா, உங்களிடம் அதிகமாக இல்ல. நான் அதை குடிப்பேன். சரி, ஆனா எனக்கு என்ன?
உண்மையிலே.
ஆமாம், எனக்கும் ஒரு முழு பாட்டில் உள்ளது. அதை குடிப்பது சிறந்தது. அதுவே, நான் முழு பாட்டிலையும் குடிக்கப் போகிறேன். நீ அதை போற்றுகிறாயா? ஓ, எவ்வளவு நன்றாக இருக்கிறது. ஆனால் கொஞ்சம் மீதம் உள்ளது. என்ன? அதை பெற ஏதேனும் செய்ய வேண்டும். ஓ, என் விரல், அது சிக்கியது. எப்படி உதவலாம்? ஓயில் உதவியாக இருக்கும். விந்தியை எண்ணெயை ஊற்றி உதவி கொள்ளப் போகிறேன்.
இது இதை செய்வதற்கான சரியான வழி.
அது நல்லது. சரி, முயற்சி செய்வோம். எனக்கு வரி. அதுவே. ஓ, இது எண்ணெயில் மூடப்பட்டிருக்கிறது இப்போது. என்ன அப்படின்னா என்ன? விரல் இருக்கும். ஓ, இது கொஞ்சம் அருவருப்பான விரல்.
இதுல என்ன இருக்கிறது?
நாம் அதை எதிலாவது துடைக்க வேண்டும். குறைந்தபட்சம் நீங்கள்தான். அங்கே, இது என் உரிமை. நான் அதை எடுத்துக்கொள்ளப் போகிறேன். இதுவும் கனமானது. ஆனா எவ்வளவு சுவை! இது மிகுந்த மகிழ்வு. என்ன செய்கிறாய்? நிறுத்து. அது வாவ், இது நான் இதுவரை சுவைத்த மிகச் சிறந்தது. மேலும் கொஞ்சம்.
ஓ இல்லை, நீ ஒரு பன்றி போல இருக்கிறாய்.
பன்றி. நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இது அற்புதமான சுவையாக இருந்தது.
கால்களது விரல்கள், இரண்டு சிறிய வசந்த விரல்கள்.
அவ், மேலும் என்ன
கைகளை கூட்டு உரைக்கல்.
அது என்ன? ஏன் இது இவ்வளவு சின்னதாக இருக்கிறது?
சொன்னார்?
சின்னதாக? இது நீதி அல்ல. உங்களதை திறந்து பாருங்கள். சரி,
என்னிடத்து சிறந்த பீட்சா உள்ளது மற்றும் சந்தோஷமாக இருக்கிறேன்.
இதை
இப்போது நான்
எனக்கு பெரிய பெரிய பீட்சா உள்ளது. கற்பனைக்கும் எட்டாதது.
அதுதான். உங்களின் சிறியவனை தொடங்குவோம். கவலைப்படாதீர்கள் வில், இது முற்றிலும் சுவாரஸ்யமாக இருக்கப் போகிறது.
ஒரே ஸ்கேட் மீது.
நிச்சயமாக நான் அதை உண்பேன். அது ரொம்ப சுவையா உள்ளது. ஆனால் ரொம்ப சிறியது. அதுல என்னை திருப்தியாக்க போவதில்லை. அதுவே சுவையாக இருக்கிறது.
முடிந்தது.
அதை சாப்பிட விரும்புகிறேன். நான் ஒரு வழி கண்டுபிடித்தேன். இப்படி வெட்டுகிறேன். அற்புதம்.
ஓ,
ஓ,
பீட்சா.
சுவையானது. வா, இப்பொழுது நான் ஒரு சாப்பாட்டு செய்கிறேன். நான் ஒரே சமயம் பல துண்டுகளை என்னுடைய வாயில் எடுக்கிறேன்.
அது அற்புதமானது. அருமையான பீட்சா.
எனக்கு பெப்ரோனி மற்றும் சீஸ் மிகவும் பிடிக்கும். சுவையாக உள்ளது.
ஓ வாவ், அவள் அதை எப்படி சாப்பிடுவாள்? நான் எல்லாவற்றையும் உண்மையில் சாப்பிட்டு விடுவேன்.
நான் உண்மையில சோர்ந்து போயிருக்கிறேன்.
எனக்கு உதவ வேண்டும்.
வாங்க வாங்க. என்ன? இது ஒரு பீட்சா மரத்தான். இதில் லில்லி அஞ்சாத வீரன். செல்லுங்கள் செல்லுங்கள், மேலும் மேலும்.
ஆம், இந்த பீட்சா சாப்பிட்டேன். ஆல்ரைட்.
இது என்ன?
குளிர்.
என்னிடம் நல்ல சிலாகேட் பாரும் இருக்கிறது. மேலும் என்னிடம் பெரிய சிலாகேட் பாரும் இருக்கிறது. ரொம்ப கூல்.
அது சாரி சாரி.
இப்போது அருமையான பாகன் மயக்கச்சாரான சாக்லேட் இருக்கிறது. அதை மகிழ்ச்சியுடன் குடித்துக் கொள்கிறேன். நன்றாக மணக்கிறது.
அருமை.
ஆம், அதுதான் நான் விரும்பியது.
ருசியாக இருக்கின்றது.
சரி, இப்போது நீங்கள். சரி, நான் இந்த சாக்லேட்டை சாப்பிடுகிறேன் என்று நினைக்கிறேன். இது மிகவும் சுவாரஸ்யமாக இருக்கிறது. நான் அதை அப்படியே சாப்பிடப் போகிறேன். இது என் வாயிலே கரைகிறது. நம்ப முடியவில்லை. ஆனால் இது இன்னும் அதிகமாக கொணாத இருக்க முடியும்.
அது மனதை அசரடிக்க வைக்கிறது.
ஐயோ டிப்ரிம், நீ சொந்தம் சாப்பிடு.
ஆமா, ஆனா இது ரொம்ப பெரியது. ஆனாலும் எனக்கு ஏதோ ஒன்னை நினைத்தேன். என்னால் என்ன செய்ய போகிறேன்? எனக்கு தெரியும். நான் இதை துண்டுகளாக பிரித்து அவற்றை வேறொரு முறையில் ஒன்று செய்வேன்.
பார், இது சாக்லேட் வீடு போலத்தானே?
இப்போது நான் இந்த கட்டடத்தை சுவைத்துக் கொள்கிறேன். இது எனது வாய்க்கு பொருந்தும். நிச்சயமாக எனக்கு சிறிது அதிகமாக இருக்கிறது, ஆனால் எதுவும் வேறுபாடில்லை. இது இன்னும் வியப்பூட்டுகிறது. ஓ, எனக்கும் இதை தேவையே. நீ என்னை உபசரிக்கலாமோ? நிச்சயமாக எனக்கு கருப்பு சாக்லேட் நிறைய இருக்கிறது. ஆனால் நான் அனைத்தையும் ஏற்கனவே உண்டு முடித்து விட்டேன்.
வாவ்! சரி சரி, பாலுடன் குகீஸ் நல்லா இருக்கின்றன.
ஆம். வாவ், அது கெட்டதாக இல்லை. இப்போ நான் பெருத்து ஒரு பால் கேழ்வு குடிக்கப் போகிறேன். நான் பாலுக்கு மிகவும் அடிமை. அது மிக நன்றாக இருக்கிறது. என்ன? ஆஹா, உங்கள் நன்னயங்கள் எப்போது கற்பீர்கள்?
அருமை. இப்போ நீங்க உங்கள் முறை.
சரி.
மிகவும் குளிர்ந்திருக்கிறது.
நல்ல வாசனை. ஓ, இல்லை, என்னுடைய குக்கி எங்கே? இதை முழுதும் குடித்து விடுவேன் என நினைக்கிறேன்.
அதுவும் சுவாரஸ்யமாக இருக்கிறதே.
ஏ ஓ கூகி வா. ஓ ஆம். 3. இப்போது உங்களின் முறை. மங்கையர்களே, பொறாமை கொள்ளாதீர்கள். எனக்கு மிகப்பெரிய குக்கி இருக்கிறது, ஆனால் ஒரு சிறிய கோப்பை. அதே நேரம் நான் யோசித்து ஒரு விஷயத்தை கண்டுபிடித்தேன். நடுவில் பாலை ஊற்றுவேன், மேலும் அதை சாப்பிடுவேன். அது எவ்வளவு ருசியானது. அதை நான் கூட விரும்புகிறேன். அதை சுவைத்து ரசித்தேன். ஆனால் நீங்களுக்கு தெரியுமா, எனக்கு சரியில்லை போல. ஓ, என்ன கொஞ்சம் மோசமான வாசனை. ஏ ஆ பெண்களே, என்ன நேர்ந்தது?
மூடு இடுக்கடைய கீழே சாவிய வைக்கிறேன், யாரும் கவனிக்க மாட்டாங்க. ஓ, அவள் வருகிறாள்.
அப்படின்னா நமக்கு என்ன இருக்கிறது இங்கே? ஏதேனும் காந்தளி இருக்கிறதா?
இங்கு ஹம், எனக்கு தெரியும். முழுவதும் சர்க்கரை மிட்டாய். சின்ன பெயர் பலகை பாத்தீங்களா? மருத்துவமனையிலே சர்க்கரை மிட்டாய் வேண்டாம். இதை உங்களிடமிருந்து கைப்பற்ற வேண்டியிருக்கிறது. அனைத்தையும் அதை மீண்டும் கொடுத்துவிட்டு நான் அவற்றை மீண்டும் பார்க்க கூடாது.
மிட்டாய் இல்லைன்னு எப்படி இருக்கிறது? ஒரு நிமிஷம், நான் ஒன்னு ஒளிச்சு வச்சிருக்கேன். வாவ், எவ்வளவு ருசி! இன்னும் வேணும். ஓய் இல்ல, முடிஞ்சிடுச்சே. நல்ல யோசனை. இப்போ நானே நண்பர்களுக்கு மெசேஜ் பண்றேன்பா, அவங்களால் உதவ முடியும். ஓ, ஒரு செய்தி. இது காண்டியிடமிருந்து வந்தது. என்ன, ஷீலா காண்டி இல்லாமல் இருக்கிறாளா? நாம் அவளுக்கு உதவ வேண்டும். நான் ஒரு பின்னணி பை எடுத்து எல்லா இனிப்புகளையும் எடுத்துச் செல்லுகிறேன். சாலையை நெருங்க நேரம் வந்துவிட்டது ஜாக். இதோ மருத்துவமனை. ஏய், இங்கே நிறுத்து. நீ அந்த அடையாளம் பாக்குறியா? எந்த கண்டியுமே இல்ல. அட சரி. ஓ, எனி ஆட்கள். அஃபா. ஓ, ஒரு நோயாளி. வணக்கம், உங்கள் குழந்தை எப்படி இருக்கிறான்? ஓ, நிச்சயமாக, உள்ள வாங்க. ஒரு யோசனை. முதலில் எனது தோற்றத்தை மாற்றிடுவேன். இது எனக்கு பொருத்தமாக இருக்கிறதா? இப்போது எல்லா மிட்டாய்களையும் எனது பைக் பேக்ல வைக்கிறேன். இப்போது நான் முடித்து விட்டேன்.
நான் விரைவில் ஒரு அம்மா ஆகப் போகிறேன் என்று நினைக்கிறேன்.
ஹலோ, நான் உள்ளே வருகிறேன்.
ஹா.
அவர்கள் வருகிறார்கள். ஒலி கேளுங்கள்.
நான் உள்ள வந்துட்டேன். என்ன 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 ஆச்சரியமான பெண்! சுசி, அது நீதான். நான் உன்னை அறிவதில்லை. ஹாய், உன் வயிறு எப்படி இருக்குது? அது ஒரு பேக் பேக்கா? அதுல என்ன இருக்குது?
ஆஹா ஹா, ஹலோ. இல்ல, உணவு இல்ல, அதை எனக்கு கொடு.
சரி, இது ஃபண்டு. இப்போது நீ புறப்படலாம். அடுத்தவராக யார்? ஏண்டா, என்ன நடந்தது? நாம அவளை இழக்கிறோம். அறுவை சிகிச்சை அறைக்கு போக வேண்டும். ஏய், பரிதாபமான குழந்தை. அவள் உண்மையிலேயே அசுபியாக இருக்கிறாள். ஓ, சீக்கிரம் செய்யுங்கள். ஏன் காத்திருக்கிறீர்கள்? போங்க. ஏண்டா உங்களுக்கெல்லாம் என்னாச்சு?
எனக்கு உண்மையாகவே மன்னிக்கவும்.
இ ஆ ஆ ஓ, என்ன அமைதியாக இருக்க
சரி என்றார். ஹலோ, அங்கே என்ன ஒரு வேஷம்? என்ன விஷயம்? 4 இனிப்புகள். ஹா ஹா, ஏதெத்தனையோ விஷயங்கள். வாருங்கள், மார்லி தலைமுறைகள் நல்லவை.
மிட்டாய் இல்லை.
இதுக்கு என்ன பண்ணணும்? ஒரு யோசனை. இதை உடைக்க நேரமா?
Or Aristers Court. Darcer Windows Cravey.
நான் தயாராக இருக்கிறேன்.
குடாஸ், நான் உதவ வந்திருக்கிறேன்.
உங்களுக்கும் கூட்டாளிக்கும் நன்றி.
கூலா காத்தும். இறுதியாக
நற்கண்கொள்.
இது எனக்கு நேரம். ஓ ஓ, நீ சின்ன காணல.
என்ன? 8. அருமை. இது
இல்லை, ட்ரூ, அதுவே சரி.
அதான் இது இங்கு கொடுக்கிறேன். சுவையாக இருக்கிறது.
பயனளிக்கும். கொடு.
ஆரி, ஹே, நான் தான்.
ஓ செவிலியரே, அவர் ஓ ஏன் மிகவும் மிட்டாய்.
என்னை பணித்துக் கொள்ளவில்லையா? இது லூசி. வணக்கம் நண்பரே, உன்னிடம் என்ன இருக்கிறது?
என் செய்கையை நான் நேசிக்கிறேன். வா.
பீர். ஆம், எவ்வளவு ருசியாக இருக்கிறது. நான் ஒரு என்ன என்ன செய்கிறாய்?
தயவு செய்து.
இப்போதே தயவு செய்து அதை பிடிச்சுக்கொள். ஓட வேண்டிய நேரம்.
நீங்கள் எங்க போகிறீர்கள்?
அட, உடனே வெட்டிவிடு.
ஓ,
நான் அவளை பார்க்க வேண்டும்.
ஓ, என் தலை எப்படி வலிக்கிறது! உங்களிடம் தலைவலிக்கு ஏதாவது இருக்கிறதா? ஹூம், ஹா ஹா, இதோ இங்கே இருக்கிறது. நமக்கு வர வேண்டும் உடனடியான ஒன்றை உருவாக்குவதற்கு. சரி, இந்த கேண்டி உதவும். இதோ, தயவு செய்து, இது புதிய மருந்து, எடுத்துக்கொள்ளவும். அவள் கவனிக்க கூடாதுன்னு நம்புறேன்.
என்ன இது? ருசி அருமை. அப்படி இருக்க கூடாது.
நீங்கள் மருத்துவர் அல்ல.
ஓப்ஸ்.
ஓ
ஹாய், நிச்சயமா நாம் வெற்றி பெறுவோம்.
ஓ, என்ன?
என்ன?
ஏ ஏ, அப்படியே இருங்கள். அவளை எங்கே கொண்டு போகிறீர்கள்? ஓ, நீங்கள் பார்க்கவில்லைமா? அவள் நடக்க முடியவில்லை. ஓ, நான் மன்னிக்கவும். கண்டிப்பாக போங்கள். பாவம் பொண்ணு. ஒரு நிமிடம். இது என்ன? இது காந்தளியின் பாதை. அப்படியே இருங்கள். எனக்கு தெரியும். இங்கிருந்து வெளியேறுங்கள்.
உனக்கு என்ன ஆச்சு?
உன்னை காலையை உறக்கவே வேண்டாம்.
பைத்தியம்.
மதிய வணக்கம் மடம். அது பின்னென்ன? அந்த பூச்செடியை ரசிக்கிறது. அவர் கைகளை முத்தமிட அனுமதியுங்கள். நீங்க அழைப்பு இருக்கிறீங்க. உங்களை பார்த்துக்கிட்டே இருக்க விரும்புகிறேன். நான் அதிசயமாக இருக்கிறேன். அதை நான் பண்ண முடியாது. நான் அழகன். எதி, தற்போது நான் ஓட வேண்டிய நேரம் வந்துவிட்டது. மதிய வணக்கம் அம்மணிகளே. நீங்கள் இனிமையான அம்மாள்.
பூசி, நான் என்ன
சும்மா கூட.
மார்மாலிடர்ஸ்.
அவற்றை இப்போதே சாப்பிடுவேன்.
அவர்களை பாருங்கள், மிக சுவையாக இருக்கிறது.
குத்திகள்.
புத்திசாலித்தனம்.
பொருகலைஞன்.
நான் சாஸ் கிடில் செய்யும் கைக்கலையை எடுத்து இனிப்பை உள்ள நிரப்புவேன்.
சரி, இப்போ முறிவுக்கு ஒரு கட்டம்.
என் கைச்சிகையிலே என் கையை மறைப்பேன்.
இதை சேர்க்கவும்.
வாங்க போகலாம்.
ஓ இல்லை, எனது கை எலும்பு உடைந்து விட்டது. ஓ, இது எவ்வளவு பயங்கரமானது. அதே சமயம் இது உண்மையில் உடைந்து விட்டதா?
ஓ, நான் மன்னிக்கவும், நான் அதை நோக்கவில்லை. நிச்சயம் உள்ளங்களே. ஓ, மிகுந்த வலி நேர்ந்திருக்கிறது.
சூசி, உன் கை முறிந்து போனது.
நீங்க நினைக்கிறீங்களா? இல்ல, பாருங்கள். ஆ, ஓ, நீங்கள் ஏன் அதை செய்தீர்கள்? ஒரு நிமிஷம், என்ன இது நிஜமல்லையா? கண்டி அதிசயமானது. எவ்வளவு குளிர். ஆ, என் மேல் மனித கை ஒன்றிருக்கிறது. ஓ, நாங்கள்.